I was simply surprised. இவருடைய தோள்களிலே இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாரம் இவரால் சுமக்க முடியுமா? எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் நிராயுதபாணியாக நின்றார். தோமையாருடைய அருளை தவிர, இறைவனுடைய ஆசியை தவிர, ஒவ்வொரு நாளும் இந்த திருத்தல பணி என்பது அவருடைய ஜெபத்தால், அவருடைய முயற்சியால், அவருடைய இடைவிடாத கரிசனத்தால் இந்த திருத்தலம் எழுந்திருக்கு. பார்த்து பார்த்து செஞ்சார். அவரை உள்ளபடியே, ஏன்னா திறமையா என்கிற அந்த பெருமாறும் மனிதர் எப்படி ஆலயங்களை கட்டி அமைப்பதிலே கைதேர்ந்தவராக இருந்தாரோ, அதை போல அருள் தந்தை மைக்கேல் அவர்கள் மிக சிறப்பாக இதை செய்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று முயற்சியிலே எங்களையும் இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்திருக்கிறார். அதற்காக நான் நம்முடைய ஆயர் அவர்களுக்கும் திருத்தல அதிபருக்கும் இதை போன்ற ஒரு வாய்ப்பை எனக்கு தந்த இறைவனுக்கும் நன்றி சொல்லுகிறேன். வரக்கூடிய நாட்களில் சவாலான காலகட்டத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த திருத்தலத்தை.